வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது காற்று மாசுபாட்டால் ஏற்படும் பாதிப்புகளும் அதனை தவிர்க்கும் வழிகளும் என்ற தலைப்பில் கட்டுரை. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காற்று மண்டலத்தில் தீங்கான வாயுக்கள், புகை மற்றும் தூசி துணிக்கைகள் அதிகமாக கலப்பதே காற்று மாசுபாடு ஆகும். காற்று மாசுபாடு மனிதர்களின் நவீன வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால்களில் ஒன்று. தொழிற்சாலை கழிவுகள், குப்பை எரிப்பு, நிலக்கரி மற்றும் எரிபொருள்களின் பயன்பாடு காற்று மாசுபாட்டிற்கு முக்கியமான காரணமாக அமைகின்றன. இதனால் மனித உடல் மட்டுமின்றி சுற்றுப்புறச் சூழலும் ஏனைய உயிரினங்களும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. காற்று மாசுபாட்டால் மனிதர்களுக்கு பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மூச்சு திணறல், நுரையீரல் நோய்கள், இதய நோய்கள், புற்றுநோய்கள், ஆஸ்துமா ஆகிய நோய்கள் பரவலாக ஏற்படுகின்றன. குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் இதனால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். கண்ணெரிச்சல், தலைவலி, சோர்வு போன்ற பிரச்சனைகளும் தோன்றுகின்றன. தாவரங்கள் சரியாக சுவாசிக்க முடியாமல் பாதிக்கப்படுகின்றன. பயிர்களின் விளைச்சல்களும் குறைகின்றது. மேலும் அமிலமழை, உலக வெப்பமயமாதல் மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற சுற்றுச்சூழல் சிக்கல்களும் காற்று மாசுபாட்டிற்கு முக்கியமான காரணமாக உள்ளது. இவ்வாறான காற்று மாசுபாட்டை தவிர்க்க பல வழிகள் உள்ளன. தனியார் வாகன பயன்பாட்டை குறைத்து பொது போக்குவரத்தினை பயன்படுத்த வேண்டும். மின்சார மற்றும் சூரிய ஆற்றல் போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை அதிகம் பயன்படுத்த வேண்டும். தொழிற்சாலைகளில் மாசு கட்டுப்பாட்டு கருவிகளை கட்டாயம் பயன்படுத்த வேண்டும். மரங்களை அதிகமாக நடுவதன் மூலம் ஆக்சிஜன் வாயுவை அதிகரித்து கொள்ள முடியும். குப்பைகளை எரிப்பதை தவிர்க்க வேண்டும். இந்த சிறிய மாற்றங்களை செய்வதன் மூலம் நாம் சுத்தமான காற்றுடன் ஆரோக்கியமான வாழ்வை எதிர்கால தலைமுறைகளுக்கு வழங்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you.